ஓகே, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுன்னு சொல்லலாம் இதை. ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா போட வீடியோ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் அதை சொல்லுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. முக்கியமாக அதை முதல்ல சொல்லவே கூடாது. அதாவது அதுவும் நாம் போட்டிருந்த வீடியோவை பார்த்தா யாரும் சொல்லவும் மாட்டாங்க, அது வேறு. என்ன அப்படின்னாக்கி, நேற்று வந்து நான் ஒரு ஒரு வசனம் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு அது என்ன வீடியோன்னு நான் இதோட பின் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணார். நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருந்து, ஏன்னா நம்ம போட வீடியோஸ்க்கு கமெண்டே வரலையே அப்படின்னு. அந்த வருத்தத்தை யாருக்கு ஒருத்தங்க வந்து பூர்த்தி பண்ணி வச்சுட்டாங்க. வருத்தப்படாதீங்க, நான் உங்களுக்கு கமெண்ட் போடுறேன் அப்படின்ன மாதிரி. என்ன கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா, எனக்கு சத்தியமாக அதை பார்த்ததுலேருந்து மனசுக்கு கஷ்டமாக இருந்து. அதுவும் நான் அந்த வீடியோவை வந்து நைட்டு தான் போட்டிருந்தேன். நைட்டுனா ஒரு ஒன்பதரை அந்த டைமு, ஒன்பதரை பத்து மணி இருக்கும் போட்டிருந்தேன். ஓகே, தூங்க போகிறதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். போட்டிருந்த அந்த வீடியோவை வந்து காலையில் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு கேட்டால், அது எல்லோரும் பார்க்குறத நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் க நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து, ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் கழிச்ச உடனே எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறது சகஜமான ஒரு விஷயம். அப்போ நான் வந்து நேற்று நைட் தூங்க போகிறதுக்கு முந்தி போட்டதுனால ஓகே காலையில் பார்க்கலான்னு சொல்லிட்டு எழும்பின உடனே என்னுடைய, அதாவது என்னுடைய என்ன பொதுவாக யூடியூபர்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க செய்யக்கூடிய ஒரு செயல் தான் அது. அது என்னென்னா, க முதல் வேலையை நம்ம ஃபோனை எடுத்து வச்சு நமக்கு எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க, இதுதான் நம்ம பார்ப்போம். அதுக்கு நான் ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. ஓகே அப்படின்ட்டு காலையில் எழும்பினோடனே ஃபோனை எடுத்து பார்த்தேன். எனக்கு சத்தியமாக ரொம்ப மனசு கஷ்டம் போல் ஆயிடுச்சு அந்த கமெண்ட்டை பார்த்துக்கிட்டு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ, ஒரு எத்தனை செகண்டோ தான் போட்டிருந்தேன். அதில் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த மீனை நான் கழுவி கழுவிட்டு வந்து குழம்பு வைக்கிற மாதிரி, அந்த குழம்புக்கு மசாலாக்கள் போடுறது தான் வீடியோ, வேறு எதுவுமே வீடியோ கிடையாது. அந்த ஒரு வீடியோ தான். அதை பார்த்துட்டு அசுத்தமான சமையல், அசுத்தமான சமையல்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்கிற வரேன்னா, நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருப்பீங்க, மீன் சாப்பிடாதவங்களா இருப்பீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்கள் அந்த வீடியோவை பார்த்ததோடு நின்றுருக்கலாம். ஆ அதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்தீங்க பாருங்கள், ரொம்ப சத்தியமாக இது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படி இந்த அசுத்தம் அப்படின்னா என்னன்னே எனக்கு சத்தியமாக தெரில. அவர்கிட்ட தான் இதை பற்றி கேட்கணும், அசுத்தம்னா என்னது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கெல்லாம் அசுத்தங்கிறது வேறு எதுவுமே தெரியாதா? ஒரு மீன் கழுவு மீனை குழம்பு வச்சு சாப்பிட்றதுல என்ன அசுத்தம் வந்துட போகுது? நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் இப்படி கமெண்ட் பண்ணுவீங்களா? இல்லை நீங்கள் என்ன இந்த வீடியோவில் குறைய கண்டீங்க அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்கணும் போல இருந்துச்சு. ஓகே, பரவாயில்ல. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுன்னு சொல்லலாம் இதை. பொதுவாக கமெண்ட்ஸே வந்ததில்லை. ஒன்று ரெண்டு பேர் வாழ்த்து வாழ்த்துற மாதிரி நல்லா இருக்குது இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை தாண்டி பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த நம்ம சேனலுக்கு வந்த இப்போ நெகட்டிவ் கமெண்ட்டு அப்படின்னு சொல்லலாம் இதை.
என்ன சொல்லன்னு தெரியல. என்னுடைய ஒரு சின்ன ஆதங்கம். ஏன்னா அது வந்து நம்ம காலையிலேயே நம்ம அதை பார்த்த உடனே எனக்கு அது கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி ஆயிட்டு, என்னடா இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்ன மாதிரி. ஓகே, இதுக்கு எப்படியாச்சும் ஒரு ரிப்ளை வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ஓகே நண்பரே, நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சே நான் போட்ட வீடியோவும் இதோட பின் பண்ணுறேன். அதில் என்ன அசுத்தம் இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் கமெண்ட் சொல்லிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்புறம் அந்த அவர் போட்ட கமெண்டு அந்த இதில் இருக்கும், அதை என்னன்னு போய் பார்த்து ப நீங்கள் பதில் சொல்லுங்கள் அவருக்கு, சரியா? ஏன்னா எனக்கு வந்து யாரும் மனசு கஷ்டம், வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்க. இது கொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் ஒரு அந்த காலையில் நம்ம எழும்புனாச்சும் நம்ம பார்க்கும்போது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, நம்முடைய வீடியோஸ் எல்லாம் க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்து இவ்வளவு நாள் நமக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நன்றாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். ஓகேவா? பாய்.